வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து New Holland 6010 டிராக்டருங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டாவேட்டருங்க. இது இரண்டுமே கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த New Holland 6010 tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் தான் இருக்குதுன்னு வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று வண்டியினுடைய ஆர்சி புக்கு எல்லாமே தரவாக செக் பண்ணிக்கங்க. இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாமே வெரிஃபை பண்ணிக்கோங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த New Holland 6010 டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 60 HP power கொண்ட இன்ஜினுங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா power steering, dual clutch option வண்டி வந்துருங்க. சட்டில் கியர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்டுவதற்கு கிரிப்பர் கியர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. ஃபார்வேர்ட் ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா 20+20 கியருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஹெவியான பம்பருங்க. முன்னாடி கம்பெனி கவுண்டர் வெயிட் இருக்குதுங்க. அதே மாதிரி கம்பெனி டாப்புங்க. வாழையோட்டுக்கு பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மும் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தரமான கண்டிஷனுங்க. 3500 மணி நேரம் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்துறதுனால வண்டி வந்து தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டியினுடைய PTA power அப்படின்னு பார்க்கும்போது 540 750 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய டூயல் PTA power speed கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 48 கத்தி ரோட்டவேட்டர், 11ஆம் கலப்பை, பேலர், அனைத்து விவசாய உபகரணங்களுமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 48 கத்தி ரோட்டவேட்டருங்க. ரோட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா ஹெவி டைப் ரோட்டவேட்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மல்டி கியர் பாக்ஸு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து உங்களுக்கு தாங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 செட்டு தாங்கல் வந்துருங்க. கத்தியும் நல்லா கண்டிஷனில் தான் இருக்குங்க. பவர் மீட்ரு தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. 3200 மணி நேரம் உபயோகப்படுத்திய வண்டிங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டி எவ்வளோ தான் உபயோகப்படுத்திக்காங்க. சேற்றளவு பணிகளில் இது வரைக்கும் ஈடுபடாத வண்டிங்க. இந்த வண்டியும் ரோட்டவேட்டரும் சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் செஞ்சேரிமலை அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த New Holland 6010 டிராக்டரும் இந்த ரோட்டவேட்டரும் சேர்த்து இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 10,50,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த New Holland 6010 டிராக்டர் கூட இந்த ரொட்டவேட்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி, நேர்களே, விவசாயிகளை, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.